மங்காத தமிழ் என்று சங்கே நீ முழங்கு. அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். ஒரே பட்டாசு, லக்ஷ்மி வெடி, குருவி வெடி, 1000 வாலா, ஃபைனலா 10,000 வாலா. எங்க வெடிச்சதுன்னு கேட்டீங்களா? இப்போ இந்த மேடையில தானே இவ்வளவு நேரம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. என்ன கொஞ்சம் குளிர் எடுக்குது. எதனால தெரியுமா? இசை மழையில நனைஞ்சோம் இல்லையா, அதனால கொஞ்சம் குளிர் எடுக்குது. எப்பவுமே ஒரு ஒரு வருடமும் பெண்ணுடைய ஒரு ஒரு நிலைய நான் வந்து தலைப்பா எடுத்துட்டு வந்து பேசுவேன். இந்த வருடமும் அது போல ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு தான் வந்திருக்கிறேன். இந்த உலகத்திலேயே இருக்கிற எல்லா இன்பங்களையும் அனுபவித்தவர்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? அன்பின் அடி ஆழம் வரை உணர்ந்தவர்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்? பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் தான் அந்த அன்பின் ஆழம் அனைத்தையும் உணர்ந்தவர்கள். ஆம், இன்று என்னுடைய தலைப்பு பிள்ளை கனியமுதே பேசும் பொற்சித்திரமே கண்ணம்மா. நம்ம வீடுகள்ல தோகைய விரிச்சுக்கிட்டு வண்ண மயிலா வலம் வருகின்ற பெண் குழந்தைகளை பற்றித்தான் நான் பேச வந்துள்ளேன். பொதுவா சங்க இலக்கியங்கள் பெண்ணுடைய வாழ்வு நிலையை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்னு 7 நிலையா வரையறுத்து வச்சிருக்காங்க. இதுல வரக்கூடிய முதல் பேதை, பெதும்பை, மங்கை இந்த மூன்றுமே குழந்தை பருவங்களாகத்தான் இருக்குது. அவளுடைய பெயர் என்னவோ பேதைதான், ஆனால் அவள் கொஞ்சி பேசும் மொழி என்னவோ நமக்கு தரும் பெரும் போதை. அவள் பேச்சு மட்டுமா நமக்கு போதை? அவளுடைய நடையும் அழகு, அவள் உண்ணுதல் அழகு. அப்படியே அந்த மயில் மாதிரி ரெண்டு பாவாடைய ரெண்டு கையில பிடிச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க நடந்து வரும் பாருங்க, அது எல்லாமே எல்லாமே பேரழகுதான். இத்தனைய அழகையும் அன்பையும் நமக்கு தருகின்ற அந்த பெண்கள் நம் வீட்டின் செல்வங்கள், அன்பு சுரங்கங்கள், பெரிய கருணை வடிவங்கள். இந்த குழந்தைகளை பெற்றோர், பொதுவா பிள்ளைகளை பெற்றோர் வரம் பெற்றவர்கள், ஆனால் பெண் பிள்ளைகளை பெற்றோர் பெறுவதற்கு அரிய பெரும் பேறு பெற்றோர். இந்த குழந்தையோட, இந்த பெண் குழந்தையோட இந்த பேச்சு, நடை, உடை, பாவனை இது எல்லாத்தையும் பாரதி பார்க்கிறாரு. அவருக்கு அந்த பெண் குழந்தை செய்கின்ற செயல் எல்லாம் ஒரு அழகிய சித்திரமே எழுந்து வந்து அவர் முன் செய்வது போல இருக்கிறது.
அதைத்தான் இப்படி எழுதுகிறார். பிள்ளை கனியமுதே பேசும் பொற்சித்திரமே கண்ணம்மா, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே, இன்பக் கதைகள் எல்லாம் உன்னை போல் ஏடுகள் கூறுவதில்லை, அன்பு செய்வதிலே உனக்கு இணை தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படியா? அன்பு செய்வதில் பெண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளுக்கு ஈடு யாரும் உண்டா? நம்ம வீடுகள்லயே பார்க்கலாம், பெண் குழந்தை இருக்கிற வீடுகள்ல அப்படியே அப்பா களைப்பா ஆபீஸ்ல இருந்து வராருன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் அவருடைய கையில அந்த பைய புடுங்கி வச்சுக்கோ, அவருடைய சுமையை ஏற்றுக்கொள்ளும். அப்பா வாங்கப்பா, சாப்பிட்டீங்களாப்பா, ஏன்ப்பா இவ்வளவு டயர்டா இருக்கீங்க, அப்படியே அப்பாவை அவுட் ஆக்கிருவாங்க பெண் குழந்தைகள். அததான் அந்த பாரதியார் அன்பு செலுத்துவதில் உனக்கு தெய்வமே ஈடில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ஆண் குழந்தைகளுக்கு இதெல்லாம் வரும்னு நினைக்கிறீங்க? அவங்கள கேட்டோம்னா இதெல்லாம் எங்களுக்கு செய்யவும் தெரியாது, செய்யவும் மாட்டோம் அப்படின்னு வடிவேல் ஸ்டைல்ல பதில் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, என்ன உருட்டு உருட்டுது பாரு அப்பாவை பார்த்தோன்னு உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குழந்தைகளை அதெல்லாம் உருட்டல் இல்ல, அது எல்லாமே உண்மையான அன்பு, அவளுக்குள் இருக்கும் பெண்மை, அது இயற்கையே அவளுக்கு வழங்கிட்ட தன்மை, இதில் பொய்யில்லை, அத்தனையும் உண்மை அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். மகளை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் தனக்கு தன்னுடைய குழந்தையின் மடி இன்னொரு தாய்மடி என்று. மகளை பெற்ற அம்மாக்களுக்கு மட்டுமே தெரியும் அவள் இன்னொரு மாமியார் என்று. அவ்வளோ அப்பா கிட்ட அப்படியே குழஞ்சு குழஞ்சு பேசுற மகள் தான் அப்படியே அம்மா கிட்ட ஒரே அதட்டல், அதிகாரம் எல்லாம் தூள் பறக்கும். ஆனா அதுலயும் அன்பு இழையோடி இருக்கும். அதனாலதான் அம்மாக்கள் அதை அதிகாரமாகவும் அதட்டலாகவும் கருதல, அதை அன்பாவே கருதுறாங்க. அப்புறம் பூ பெய்துதல் அப்படின்ற ஒரு நிலையை பெண்கள் அடையும் போது என்ன மாதிரியான ஒரு நெகிழ்ச்சியான தருணம் இல்லைங்க. அப்படியே ஒரு பரிதவிப்பு, அந்த பெற்றோருக்கு ஒரு மகிழ்ச்சி, என்ன மாதிரியான ஒரு நெகிழ்ச்சியான தருணமா இருக்கும். அதை வந்து பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் மட்டும்தான் உணர முடியும். அப்புறம் வந்து ஒரு வலிமையான ஆண், பெரிய வலிமையுடைய ஆணா இருப்பாரு. ஆனா அவருடைய தாய் இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் தாய் மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாரு, இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல அவர் மனசை கல்லாக்கிக்குவார். கடமை இருக்கே, நம்ம வேலையை பார்க்கணுமேன்னு கண்ணீர் கூட விட மாட்டாரு. தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆனா மனசெல்லாம் பாரமா இருக்கும். அந்த நிலையில கூட அந்த அழுகையை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்கின்ற அந்த ஆண்மகன் தன் பிள்ளையை, தன் பெண் பிள்ளையை கரம் பிடித்து இன்னொருவர் கைக்கு மணம் முடித்து கொடுக்கும் போது கண்ணீர் விட்டு கதறி அழுகிறான். ஏதோ அவளுக்குள்ள இருந்த ஒரு உயிரையே பெயர்த்து எடுத்து கொடுத்து விட்டது போல ஒரு அந்த நெகிழ்வை, அந்த பிரிவை அவன் உணர்கிறான்.
அந்த இடத்தில் தந்தையும் தாயுமாக விளங்குகின்ற தருணம் அதை பெண் பிள்ளைகளால் மட்டுமே ஒரு தந்தைக்கு வழங்க முடியும். நம்ம ஆம்பளை பிள்ளைங்கள்லாம் அப்படியே இருப்பாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்க வளர்றதே நமக்கு தெரியாது. அப்படியே அவங்க மனம் வரைக்கும் வர வரைக்குமே, அவங்க கல்யாணம் முடியிற வரைக்குமே அவங்க அப்படியே ஒரு விளையாட்டு பிள்ளையாவே இருந்துருவாங்க. ஆனா பெண் அப்படி இல்லை, விளையாட்டு பிள்ளையா தான் இருப்பாங்க. ஆனா ஒரு தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டுல சூழ்நிலை சரியில்லைன்னா அவங்க இன்னொரு தாயா மாறிடுவாங்க அந்த இடத்துல. இது போன்ற பிள்ளைகளை எல்லாம் நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். பெண்
ஆமாங்க, நம்ம தோழி சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் பெண் பிள்ளைகள் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய குழந்தைகள் தான். ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட மகளிர் தின விழாவுக்கு பெண்கள் சார்ந்து ஒரு ஒரு தலைப்பில் நம்ம தோழி வந்து நமக்கு ஸ்பீச் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும். நலம் பெறுக, வளம் பெறுக.